Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் சிங்கப்பூரில் ஒரு நாள், என்னோட ஒரு நாளை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. சிங்கப்பூரில் Racial Harmony Day, அதாவது ஜூலை 21 செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வீக் ஃபுல்லாகவுமே ஸ்கூல் எல்லா இடத்துலையுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதோட டீட்டெயில் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி என்னோடய vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கப்பூரில் ஸ்கூல்ஸ் மற்றும் கம்யூனிட்டி சென்டர்ஸில் இந்த வாரம் ஃபுல்லாக இந்த இள நல்லிணக்க நாளை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இது என்னன்றதை டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நம்ம வீட்டு பக்கத்தில் சிவகிருஷ்ணா டெம்பிள் இருக்குது, அங்கே தான் வழக்கமாக போவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நிறைய வீடியோஸ். இப்போ அந்த டெம்பிளில் நடந்த கிளிப்பிங்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாப்பா அங்கே டான்ஸ் ஆடினாங்க, ஒயிலாட்டம் மற்றும் கோலாட்டம். ஒயிலாட்டம் மற்றும் இந்த கோலாட்டம் நம்ம தமிழ்நாடு தான் ஆரிஜின் பிளேஸ் இதுக்கு. இது நம்மளோட பாரம்பரிய ஆட்டத்தில் ஒன்று, அதனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணி ஆடி இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய விளையாட்டான பல்லாங்குழி, தோரணம், இது எப்படி கட்டணும், அது எதுக்காக வாசலில் கட்டுறோம், இதெல்லாம் சொல்கிறதுக்காகவும் அங்கே வச்சுருந்தாங்க. ஒரு இனத்தவர் மற்றொரு இனத்தோட பாரம்பரியம், உணவு முறை, கலாச்சாரம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு வேறுபாடு இல்லாமல் தெரிஞ்சுக்கிறது தான் ரேஷியல் ஹார்மனி செலிப்ரேஷன். ஸ்கூல்லையும் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. சீன மக்கள், மலாய் மக்கள் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பல்லாங்குழியை பாருங்கள், நான் வந்துட்டு எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். என்கிட்ட இந்த கற்றுக்க வந்தவங்க ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. என்னோட அப்பா பாப்பாவை ஸ்கூல் சேர்க்கறதுக்காக சிங்கப்பூர் வந்திருந்தாங்க. அப்போது இந்த பல்லாங்குழியை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அப்போ கேட்டேன், ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கேப்பா, இப்போயே வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? மோட்டார் ஸ்கில்ஸ்லாம் டெவலப் ஆகும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், இதெல்லாம் அப்பா சொன்னாங்க. அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டது தான். இந்த பெனிஃபிட்ஸ்லாம் இவங்க கிட்ட சொன்னதும் ஆச்சரியமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இதை முடிச்சுட்டு போய் தோரணம் கற்றுக்கிறதுக்கும் வந்துட்டு அந்த சைடில் போயிட்டு தோரணம் எப்படி கட்டணும் அப்படின்றதும் கற்றுக்கிட்டாங்க அவங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க கிளம்பும் போது அவங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக தான் கிளம்புனாங்க. அதாவது இந்த விளையாட்டு, நம்மளோட இனத்தை பற்றி ஒரு சில டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோன்ற ஒரு சந்தோஷத்தில் தான் அவங்க கிளம்புனாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நம்மளோட பாரம்பரியத்தை பற்றி இப்போ மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படிங்கிறது. நான் வந்துட்டு பல்லாங்குழி சொல்லி கொடுத்தேன், பாப்பா வந்துட்டு டான்ஸ் ஆடி காமிச்சாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோதாங்க, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு நாங்கள் மேல் மாடியிலேருந்து கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ இந்த அலங்காரம் வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஈவினிங் பண்ணது. ஆடி முதல் வெள்ளிக்காக காதம்பரி அலங்காரம். எல்லா வெஜிடபிள்ஸுமே வச்சு சாமி அலங்காரம் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்பி பசி எடுத்ததுன்ட்டு நேராக வந்துட்டு ஃபுட் கோர்ட் வந்திருந்தோம். நான் இது வரைக்கும் ஃபுட் கோர்ட்டோட ஃபுல் வீடியோலாம் நான் ஷேர் பண்ணதில்லை. இன்றைக்கி உங்களுக்கு ஃபுட் கோர்ட்டோட வீடியோ காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ பாப்பா வந்துட்டு நூடுல்ஸ் கேட்டிருந்தாங்க, பாப்பாவும் தம்பியும். அவங்களுக்கு இந்த சேமியாவில் இது ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. சாட்டர்டேன்றதுனால நாங்கள் ரெண்டு பேரும் வெஜ் மீல்ஸ் சாப்பிட்டோம். வழக்கமாக வெஜ் நூடுல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது, எல்லாமே நான்வெஜ் மிக்ஸ்டாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை வந்துட்டு அந்த மாதிரி தனியாக வெஜ் கேட்டு இது பண்ணியிருந்தோம், தனியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த அண்ணா வந்துட்டு எப்படி செஞ்சேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
மற்றவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தர மாட்டாங்களாம். சூப்பராக இருந்ததுங்க.
இது ஒரு சின்ன ஃபுட் கோர்ட் தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டால்ஸ் இருக்குது. சைனீஸ் இருக்கும், ஜாப்பனீஸ் இருக்கும், கொரியன்தும் இருக்குது, நம்ம இந்தியன் ஃபுட் கோர்ட்டும் இருக்குதுங்க. எல்லா மெனுவுமே அங்கே போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் அங்கே போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு 11:30 போல் போயிருந்தோம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, அதனால தான் ஃப்ரீயாகவும் வீடியோவும் எடுக்க முடிஞ்சது. அப்புறம் நாங்கள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு டேபிள்லாம் கிளியர் பண்ணியாச்சு. இந்த கோவிட் டைமில் வந்துட்டு ஒரு ரூல் கொண்டு வந்திருந்தாங்க, நம்ம சாப்பிட்டோம்னா அந்த இடத்த நம்மளே கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கோவிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு 2 பஸ் மாறணும். 2 பஸ்ஸையும் மாற்றி வீட்டுக்கு இறங்கி அங்கேருந்து ஒரு 5 to 10 minutes நடக்கணும். இதுதான் எங்கள் வீட்டோட பேக் கேட்டுங்க.
சாரி, வீடு இல்லை, நாங்கள் இருக்கிற காண்டோவில் வீட்டோட பேக் கேட்.
ஃப்ளாக் எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு ஆகஸ்ட் 9th national டே வருது, அதாவது சிங்கப்பூர் இண்டிபெண்டன்ஸ் டே. அதனால் வந்துட்டு ஃப்ளாக் எல்லாம் தொங்க விட்டுடுவாங்க. ஒவ்வொரு பில்டிங்லேயும் ஒர்க்கிங் பிளேசஸ் எல்லா இடத்துலையுமே சிங்கப்பூர் ஃப்ளாக் வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம்.
சிங்கப்பூரில் 3 விதமான பில்டிங்ஸ், ஹவுசஸ்ன்னு சொல்லலாம். ஒன்று ஹெச்டிபி, ஒன்று வந்து காண்டோமினியம், ஒன்று வந்து லேண்டட் ப்ராப்பர்ட்டியில் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது அது மோஸ்ட்லி சிங்கப்பூரியன்ஸ் மட்டும்தான் அது இருப்பாங்க. காண்டோமினியம்க்கும் ஹெச்டிபிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது வாங்கணும் அப்படின்னா ப்ரைஸ் வைஸும் வந்துட்டு ரொம்ப வேரி ஆகும். வித்தின் the compound இங்கே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஜிம் இருக்கும், ப்ளே ஏரியா இருக்கும், ஸ்விம்மிங் பூல்ஸ், அது டேர்ட்லர்ஸ்க்கு தனியாக இருக்குது, பெரியவங்களுக்கு தனியாக இருக்குது, கிட்ஸ்க்கு தனியாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டென்னிஸ் கோர்ட், அதுக்கப்புறம் பார்பிக்யூ பிட்ஸ்லாம் இருக்குது.
இது தாங்க இதோட டிஃப்ரென்ஸ். வேறு என்ன, வீட்டுக்கு வந்தாச்சு, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு, லஞ்சும் முடிச்சுட்டு வந்தாச்சு. இல்லை எழுந்து ஒரு சில வேலைகள்லாம் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு சப்பாத்தி அண்ட் பன்னீர் கிரேவி பண்ணுங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.